Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலில் புதிய ரத்தம் எப்பத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது, அது மட்டும் இல்லாமல் பழைய ரத்தம் வந்து எங்கு செல்கிறது என்பது நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவரது சராசரி வயது வந்தவருடைய உடலில் சுமார் பத்து பைண்ட் ரத்தம் உள்ளது. இது அவர்களின் எடையில் எட்டு சதவீதம் ஆகும். ஒரு நபர் இரத்த தானம் செய்யும் போது அவர் சுமார் ஒரு பைண்ட் ரத்தத்தை இழக்கிறார். நமது உடல் இழந்த ரத்தம் மற்றும் திரவங்களை உடனடியாக மாற்றும். பெரும்பாலும் இரத்த தானம் செய்வது முக்கியம் என்று மருத்துவர்கள் சொல்வதை நம்ம கேட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது உடல் ரத்தம் எவ்வாறு மாற்றப்படுகிறது மற்றும் பழைய ரத்தம் எங்கு செல்கிறது என்று நீங்கள் எப்போதான் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? மில்லியன் கணக்கான சிவப்பு ரத்த அணுக்கள் இறந்து ஒவ்வொரு நொடியுமே உருவாக்கப்படுகின்றன. நீங்கள் இரத்த தானம் செய்யும் போது நீங்கள் இரத்த சிவப்பு அணுக்களை இழக்கிறீர்கள். மேலும் அவற்றை மாற்றுவதற்கு உடல் இன்னும் அதிகமாக உருவாக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகங்களில் ஒரு சிறப்பு செல்கள் உள்ளன. அவை இரத்த சிவப்பணுக்களின் இழப்பால் இரத்தத்தில் குறைந்த அளவு ஆக்சிஜனை கண்டறிந்து ஒரு புரதத்தை சுரக்க ஆரம்பிக்கின்றன. இந்த புரதம் வந்து பின்னர் இரத்த ஓட்டம் வழியாக சென்று எலும்பு மஜ்ஜையை அடைகிறது. எலும்பு மஜ்ஜை ஸ்டெம் செல்களை உருவாக்குவதற்கு பொறுப்பாகும். இந்த எலும்பு மஜ்ஜையோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல்களை உருவாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவை வந்து சிவப்பு மற்றும் வெள்ளை ரத்த அணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகளை உருவாக்க உடல் பயன்படுத்தப்படும் ஒரு கட்டுமான தொகுதிகள். இந்த ஸ்டெம் செல்கள் வந்து வெள்ளை அணுக்கள் அல்லது பிளேட்லெட்டுகளை விட அதிக சிவப்பு ரத்த அணுக்களை உருவாக்குகின்றன. ஹீமோகுளோபின் மூலம் நமது உடல் பல்வேறு பகுதிகளுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு சிவப்பு ரத்த அணுக்கள் பொறுப்பு. அப்படியானால் உடல் வந்து ஒவ்வொரு நாளுமே புதிய ரத்தத்தை உருவாக்குகிறது மற்றும் பழைய ரத்தம் அழிக்கப்படுகிறது. பழைய ரத்தம் உடலில் பல்வேறு பகுதிகளுக்கும் மாற்றப்பட்டு புதிய ரத்தம் உருவாகிறது. இதயம், தமனிகள் மற்றும் நரம்புகளை உள்ளடக்கிய சுற்றோட்ட அமைப்பு வழியாக ரத்தம் பாய்கிறது. இரத்த அணுக்கள் மிகவும் பழையதாகிவிட்டால் அவை மண்ணீரலால் அழிக்கப்படுகின்றன. மண்ணீரல் என்பது இரத்தத்தை வடிகட்டும் ஒரு உறுப்பு. இது நுண்ணுயிர்களை நீக்குகிறது மற்றும் பழைய அல்லது சேதமடைந்த இரத்த சிவப்பணுக்களை அழிக்கிறது. பழைய இரத்தத்தை மாற்றுவதும் புதிய இரத்தம் உருவாவதும் விரைவாக நடக்கும் மற்றும் இது ஒரு தொடர்ச்சியான செயல். உணவு முறை மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை உடல் இரத்தத்தின் சரியான உருவாக்கம் மற்றும் சுழற்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உடல் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு இறைச்சி. அதாவது சிவப்பு இறைச்சி சிறந்த இரத்தத்தை மேம்படுத்தும் உணவு. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும் இரும்பு சத்து அதிக அளவில் இந்த சிவப்பு இறைச்சியில் இருக்குது. சிவப்பு இறைச்சியில் உள்ள இரும்பை இரத்தம் மிக விரைவாக உறிஞ்சுகிறது. மேலும் இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் இரத்தம் சோகையை நீங்கள் தடுக்கலாம். மாட்டிறைச்சி, கோழிக்கறி, கல்லீரல் ஆகியவை சிறந்த சிவப்பு இறைச்சி ஆதாரம். எனவே இவற்றை நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை இது வந்து அதிகரிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ரத்த எண்ணிக்கை அதிகரிக்க நீங்கள் முட்டையின் மஞ்சள் கருவை நீங்கள் எடுத்துக்கலாம். பல ஆரோக்கிய நன்மைகளை தவிர முட்டையின் மஞ்சள் கரு ரத்த எண்ணிக்கையும் அதிகரிக்க உதவுகிறது. இதில் ஃபோலிக் அமிலம் உள்ளது. இது ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்க உதவுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு இரும்பு மற்றும் பிற அத்தியாவசிய தாதுக்களால் நிரம்பியுள்ளது. இது வெள்ளை மற்றும் சிவப்பு ரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவுகிறது. உடனடியாக கிடைக்கக்கூடிய சுவையான மற்றும் பயனுள்ள மாற்றாக நீங்கள் விரும்பினா இனிப்பு உருளைக்கிழங்கை நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா கேரட் நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். ரத்தத்தை அதிகரிக்க கேரட் சிறந்த உணவு. கேரட்டை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் இரும்பு சத்து இயற்கையாகவே அதிகரிக்க உதவுகிறது.
கேரட் சாறு குடிப்பது உடல் இரத்த எண்ணிக்கையை மேம்படுத்த ஆரோக்கியமான மற்றும் சுவையான ஒரு வழி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாதுளை பழத்தை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். மாதுளை வந்து ரத்தத்தை அதிகரிக்கும் பழமாகும். இதில் அத்தியாவசிய ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நைட்ரேட்டுகள் நிறைந்துள்ளன. இது இரத்த ஓட்டம் மற்றும் ஓட்டத்தை மேம்படுத்த, அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனேற்றத்துக்கு உதவுகிறது. இதை நேரடியாகவோ அல்லது சாறு வடிவிலே நீங்கள் உட்கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். பீட்ரூட் என்பது நைட்ரேட்டுகள் எனப்படும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ரசாயனங்களின் ஆற்றல் மையம். இந்த ரசாயனம் வந்து இரத்த ஓட்டம் மற்றும் இரத்த அழுத்தத்தை மேம்படுத்த உதவுகிறது. பீட்ரூட் வந்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. எனவே இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்த சிவப்பு எண்ணிக்கை அதிகரிக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ரத்தம் எப்படி உருவாகுது, அது மட்டும் இல்லாமல் பழைய ரத்தம் எப்படி அழியுது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.